ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் ரகசியமாக பேசுகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அங்கே பாருங்க வேப்பம்பூ. போன வருஷம் வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், வேப்பம்பூ வந்து நான் கலெக்ஷன் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த வருஷமும் இவ்வளோ எடுத்து வச்சாச்சு. இப்போ மறுபடியும் இன்றைக்கி உடைக்கிறோம். அது எப்படி உடச்சி நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள.
செம்ம காத்தடிக்குது.
எங்கள் ஊரில் பாருங்கள், செம்ம காற்றுங்க. நானே விழுந்து காற்றடிக்குது, ஏதாவது காலை வச்சுன்னுக்குறேங்க. எங்கே நின்றுங்கிறேன்னு பாருங்க, மலை மேலே நின்றுங்கிறேங்க. மலை மேலே பாம்பா?
பாம்பு பொந்துல.
ஏய் பாம்பே அடிப்ப, நீ ஏடி பயப்படுற? எப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சொரடு எடுத்துன்னு போயிட்டு மேலேருந்து உடச்சி களை களையாக எடுத்துக்கிறாங்க பாருங்கள். மேலே இருக்கிறதெல்லாம் காய் வச்சுட்டு இருக்குது, பூ மட்டும் தான் பூ இருக்குது. அதனால் என்ன நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அது கிளை கிளையாக உடச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் உருவிக்குவோம். உருவி அதை காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்குவோம். அதுதான் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், நிஷாவும் மணி மே மஞ்சுவும் அங்கே போயிருக்காங்க. இப்போ உடைக்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், பூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எடுத்துன்னு வராங்க பாருங்கள் உடச்சி. இதில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதை தான் வந்து நம்ம பறித்து வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதை பறித்து நம்ம எப்படி இதை வந்து ஸ்டோர் பண்ணுறன்றது தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இதில் எவ்வளோ பெனிஃபிட்டுன்னு சொல்லிட்டு போன வீ போன வருஷம் நாங்கள் போட்ட வீடியோவிலே தெரியும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிகப்பு எறும்பு. இதெல்லாம் வந்து மலைவாழ் மக்கள் வந்து இவங்க சாப்பிட்றோன்றாங்க. ஆனால் எங்கள் வீட்டாங்க சும்மாவே இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே இருக்குது நிறையவே. இது எறும்பு க கச்சிச்சுன்னா செம்ம வலிக்குங்க. இங்கே பாருங்கள், பறிச்சுன்னு இருக்காங்க. பார்த்தா
மரத்தையே உடைக்குது,
மத்தி வச்சுக்கலாமா?
உடைக்குது மரத்தை.
பாருங்க, காய் காயெல்லாம் வச்சுட்டு இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் சண்டை போட்டுன்னு எடுக்கிறாங்க. மீதிலாம் காய வச்சுட்ருக்கு. நாங்கள் வந்து லேட் பண்ணிட்டோம். கொஞ்சம் முன்னாடியே பார்த்துருந்தாக்கா நிறைய வச்சுருக்கலாம். இந்த இரு நிஷ், கொடுங்க, இரு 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 இருடி. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பூ தாங்க. காயும் இருக்குது இதில். காய் மட்டும் எடுத்து வெளியே போட்டுடணும். பூ மட்டும் எடுத்து காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோண்டு இருக்குது. இதை ஃபுல்லாக இப்போ உருவி க்ளீன் பண்ணணும். இன்னும் அங்கே உடச்சின்னு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உடச்சி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணிடணும்.
சொல்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிள்ள ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் ஸ்டார்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சவுண்டா பேசுக்கா.
இது கிள்ளி முடிச்சிட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட எவ்வளோ கிள்றேன்னு பாருங்கள். அதே மாதிரி எத்தனை பேர் கிள்ளிது, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. இது
அம்மாங்க கிள்றது காமிய லூசு.
ஏய், அதெல்லாம் காமிக்காது, உட்கார அமைதியா அமைதியா.
கிள்றது காமிக்க சொன்னாங்க. நான் கிள்ளவே இல்லை. என்ன காமி
உக்காந்துங்கிறேன்னு காமிக்கிறேன்.
எல்லாரும் வேலை செய்கிறாங்க, மஞ்சு மட்டும் வெட்டியாக உக்காந்துக்குது.
ம்
ஃபோக்கஸ் பண்ணுங்கிறேன் சார். ஒன்று உன்னை மட்டும் பண்ணுங்க மாட்டேன்.
காயே உடச்சது கூட சேர்த்து எடுத்து வந்து சாப்பிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்துருக்கோம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தான் நிறைய எடுத்திருக்கோம். நேற்று வந்து கம்மியாக தான், நிஷா மட்டும் தான் எடுத்தா. அதனால் நேற்று இது பாருங்கள், இது வந்து இன்றைக்கி எடுத்த பூ. இது பாருங்கள் நேற்று எடுத்தது. இது வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு பாருங்கள். இது வந்து இப்போது நம்ம ஸ்டோர் பண்ணுற பதம். நல்லா பாருங்கள், தூள் ஆகுது பாருங்கள். உடச்சா இந்த மாதிரி தூள் ஆகணும். இது பாருங்கள், இப்போ தான் பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து நல்லா நம்ம காய வச்சு இது வந்து எடுத்து வச்சோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் நம்ம எடுத்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்து வச்சோம்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது கெடாது. இது நல்லா காய வச்சு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை ஒரு கவர்லேயோ போட்டு வச்சிட்டோம்னாக்கா நம்ம வேணுன்றப்ப மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு இவ்வளோ குழம்புக்கு இவ்வளோ எடுக்கலாம். பூ ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பித்தத்துக்கு நல்லது, வயிற்று புண்ணுக்கு நல்லது, வாய் வந்து வாசனை வரும்னாங்க ஒரு சிலர், அதுக்கெலாம் வந்து இது நல்லது. இது அதை அதனால் உங்களுக்கும் பூ கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இது கொஞ்சம் எடுத்து நான் இப்போ ஸ்டோர் பண்ணிட்டு நாளைக்கே வந்து இதே மாதிரி இதை நான் காய வச்சு வைக்கணும். காய வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வேணுன்றப்போ நாங்கள் எடுத்துக்குவோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவோம் வேப்பம் பூ குழம்பு. உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் அண்ட் ஷேர் பண்ணுறேங்க. அப்படியே பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறமா எதனா டவுட்னாலும் கேளுங்க. பேக் வந்து இன்றைக்கி வீடியோ வந்து இல்லை, ஏன்னா பேக் நானே போயிட்டு வாங்கிக்கணும் வரல. பேக் வந்து வந்ததும் சொல்கிறேன்னு ஃபோன் பண்ணுறேன்ட்டாங்க. நானுமே இப்போ வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன். ஒரு சி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தீங்க, பேக் வந்து அட்ரஸ் தர மாட்டேங்கிறீங்க, ஃபோன் நம்பர் தர மாட்டேங்கிறீங்க, பேக் வீடியோ மட்டும் போடுறீங்க அப்படின்ட்டுன்னு. நீங்கள் நீங்கள் தருவீங்களா ஆன்லைனில் வந்து உங்கள் பர்சனல் நம்பரும் உங்கள் வீட்டு அட்ரஸும் நீங்கள் தருவீங்களான்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி நான் வந்து பேகு கம்பெனி வச்சு நடத்துகிறேன்னு நான் சொல்லவே இல்லை எந்த இடத்துலையுமே. பேக் நான் தைக்கிறேன், நான் தைக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர்த்து நான் பேகு தரேன் இல்லை பேகு கம்பெனி வச்சுக்கிறேன் நான் யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லலை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வீடியோ போய் பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். பர்சனல் நம்பரும் வீட்டு அட்ரஸும் நீங்கள் கொடுப்பீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தரேன், சரிங்களா? இந்த டவுட் உங்களுக்கு புரிஞ்சால் பாருங்கள், புரியலாம் உங்களுக்கு மட்டும் கூட நான் சின்ன வீடியோ எடுத்து போடுறேன். தப்பாக நான் சுயநல தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் நான் வந்து பேக் தைக்கிறத எடுத்து தான் போ நீங்கள் எப்படி இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது இல்லை வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் எப்படி எடுத்து போடுறீங்களோ அந்த மாதிரி தான் நான் செய்கிற வேலையை நான் எடுத்து போடுறேன். நான் உங்களுக்கு தரணும் இல்லை நான் வந்து கம்பெனி வச்சு நடத்துகிறேனோ நான் எந்த இடத்துலையுமே நான் சொல்லலை. நீங்கள் நான் எப்படி சொல்கிறது, வந்து வீடியோ போய் நல்லா தெளிவாக பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் என்னை கேள்வி கேளுங்க. கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இதுக்கும் வேறு எதுனா டவுட் இருந்தாலும் எனக்கு கேளுங்க. சரிங்க, அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். தப்பாக நினைக்காதீங்க. என்னுடைய நீங்கள் கேட்டதுக்கு பதில் மட்டும் தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? பாய்.